அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. இரண்டே இரண்டு பொருட்கள் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மில்க் டொவி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு லிட்டர் கட்டியான பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ அடிகனமான பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுட்டு இது கூடவே ஒன்றரை கப் சுகர் சேர்க்க போகிறோம். சுகர் வந்து அதிகமாக சேர்த்துட வேண்டாம். நமக்கு நல்லா ஸ்வீட்னஸாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் சுகரை வந்து கம்மி பண்ணியிருக்கிறேன். ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் பாத்திரம் வந்து அகலமானதாயும் இருக்கணும். அப்போதான் நம்ம பால் வந்து சீக்கிரமாகவே வத்தி டொஃபி வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிடும். இது எனக்கு பண்ணுறதுக்காக ஒன் ஹவரும் ஃபைவ் மினிட்ஸும் எடுத்துச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னா சீக்கிரமாக பண்ணுறதுக்காக ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி பால் கொதிச்சு வரும். பால் வந்து நமக்கு பொங்கி வரக்கூடாது. அதனால இது மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு ஒரு மட்டையோ ஏதாவது ஒரு ட்ரேயோ வச்சு விசுக்கி விடும்போது நமக்கு பால் வந்து வெளியில ஊற்றுப்படாது. பாருங்க, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிட்டுது. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்க்க போகிறேன். அதையும் சேர்த்து விட்டுட்டு தொடர்ந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ பாருங்க, இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிட்டுது. கைவிடாமல் கிண்டிக்கொண்டே இருங்கோ, அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்க, நமக்கு இது ரெடி ஆகி கொண்டு வருகிறது. எவ்வளவு திக்காக வந்துட்டுன்னு பார்த்தீங்களா? தண்ணியெல்லாம் வற்றி பால் நல்லா சுண்டி வந்து கொண்டு இருக்குது. நம்ம சின்ன வயசுல ஸ்கூல் போகும்போது ஒரு போட்டில் வச்சு பெட்டி கடையில எல்லாம் இது வித்துட்டு இருப்பாங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே கேமரா ஆஃப் ஆகிட்டுது. நான் அதை கவனிக்கல. ஸோ அதனால் நான் கட் பண்ணுறதோ இல்லை மற்ற எதுக்குமே என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபைனலாக நமக்கு இப்போ மில்க் டொஃபி ரெடி ஆயிட்டுது. இந்த ஸ்டேஜில் ஒரு பட்டர் பூசின ட்ரேக்கு நம்ம ரெடி பண்ணி இருக்கிற டொஃபி மிக்ஸை மாற்றி விட்டுட்டு சூடு ஆறைக்கு முதலே கட் பண்ணிடுங்க. நமக்கு நமக்கு தேவையான அளவில் பீஸ் போட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான மில்க் டொஃபி ரெடி ஆயிட்டுது. இதோட ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.